Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து நிறைய சிறுகதைகள், நாவல்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அந்த கதைகளை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை கிளிக் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே நல்ல நல்ல அருமையான சிறுகதைகள். அதில் ஒரு கதை இப்போ நம்ம கேட்க போகிறோம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய மனதை தொட்ட ஒரு சிறுகதை, மனசு நிறைஞ்ச சந்தோஷம். கேட்கலாமா? பூட்டிய கிரில்லுக்கு அப்பால் ஒரு பெரியவர் கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை, முகத்தில் கருப்பும் வெள்ளையுமான மண்டிய ரோமக்காடு, நீண்ட பயணத்தால் களைத்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ஒரு ரெக்ஸின் பையுடன் நின்று கொண்டிருந்தார். அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார். ஆனந்த், நம்பர் 8, யோகானந்த நகர். ஆமா, இதுதான். நான் தான் ஆனந்த். நீங்க என்ன வேணும் உங்களுக்கு? அவர் வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார். நான் உங்க அப்பாவோட நண்பன், காரைக்கால்ல இருந்து வர்றேன். உங்க அப்பா லெட்டர் கொடுத்து விட்டிருக்காரு. பெரியவர் ரெக்ஸின் பை ஜிப்பாவை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார். வாங்கி பார்த்த ஆனந்த், அப்பாவா என்று வினவியபடி கடிதத்தை படித்தான். அதில், அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம். கடிதம் கொண்டு வரும் ராமசாமி என் நண்பன். ரொம்ப கஷ்ட ஜீவனம். இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்து விட்டான். விபத்திற்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவாவது உதவியாக இருக்கும். விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை, விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம். சென்னை அவருக்கு புதிது. நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது. செய்வாய் என்று நம்புகிறேன். மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள். பொங்கலுக்கு கண்டிப்பாக நீ ஊருக்கு வர வேண்டும். உன் அப்பா பரமேஸ்வரன் என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார் ராமசாமி. ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான். வாங்க சார், உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான். தயங்கியபடி உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார். நீங்க சாப்பிட்டீங்களா என்று அவன் கேட்டான். இல்ல, வழியில 2 வாழைப்பழம் சாப்பிட்டேன்பா. பஸ் லேட்டு. காலையில காரைக்கால்ல கிளம்புனா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலாம்னு உங்க அப்பா சொன்னாரு. பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதான் அகால நேரத்துல இங்க வந்து.
அதனால் என்ன சார், பரவாயில்ல என்று ஆனந்த் சொல்ல பிரிட்ஜை திறந்து பார்த்தான் ஆனந்த். தோசை மாவு இருந்தது. 4 தோசை சுட்டு மிளகாய் பொடி, எண்ணெய், தண்ணீர் கொண்டு வந்து டேபிளின் மீது வைத்தான். சாப்பிடுங்க சார், இதோ வந்தறேன் என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான். திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடித்து கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி. சொல்லுங்க சார், என்ன நடந்தது என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான். பையனின் போட்டோ இருந்தது. 22 வயதில் அழகாக பதவிசாக இருந்தான் பையன். ஆனந்துக்கு கண்கள் கலங்கின. முகத்தை துடைத்துக் கொண்டார் ராமசாமி. இவனுக்கு முன்னால பிறந்த 4 பேரும் சின்ன வயசுலயே போய் சேர்ந்துட்டாங்கப்பா. இவன் தான் தங்குனா. மகேஷ்னு பேரு. கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். பொறுப்பான பிள்ளைதான். ஸ்காலர்ஷிப்லயே BE முடிச்சான். வேலை கிடைச்சிட்டா நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்துடும்னு வாய்க்கு வாய் சொல்லுவான். வேலையும் கிடைச்சுது. என்னையும் என்னோட மனைவியையும் நிக்க வச்சு நமஸ்காரம் செஞ்சுட்டு மெட்ராஸுக்கு கிளம்புனான். பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் செய்யறப்போ வேகமா வந்த டிராவல் வேன் மோதி ஸ்பாட்லேயே மேல் துண்டால் முகத்தை மூடி குலுங்கி அழுதார் ராமசாமி. பேசாமல் அவரையே பார்த்து கொண்டிருந்தான் ஆனந்த். பின் அவராகவே தொடர்ந்து பேசினார். அந்த வேனோட சொந்தக்காரர் நஷ்ட ஈடு தர ஒத்துக்கிட்டார். முதல்ல அதை வாங்கவே மனசு ஒத்துக்கல எனக்கு. புள்ளைய பறி கொடுத்துட்டு அந்த பணத்துல சாப்பிட்றதான்னு வெறுப்பா இருந்தது. உங்க அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார். எனக்கு நிரந்தரமா ஒரு வேலையும் கிடையாது. என்னோட மனைவி ஏற்கனவே நோயாளி வேற. பிள்ளை போன துக்கத்துல படுத்த படுக்கை ஆயிட்டா. எங்களை பகவான் அழைச்சுக்கிற வர சாப்பிட்டு தொலைக்கணுமே. அதனால கடைசியா நஷ்ட ஈடு வாங்கிக்க சம்மதிச்சேன். உங்க அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு இங்க அனுப்பி வச்சாரு. என் புள்ள உங்களுக்கு உதவி செய்வான்னு லெட்டர் கொடுத்தாரு தம்பி. செய்யறேன் சார், கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலையணையும் கொடுத்தான். மறுநாள் காலை காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்து விட்டு வந்தான். அவரும் குளித்து விட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினர். இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே, அங்கதான் ஹெட் ஆபீஸ் இருக்கான் என்றார் அவர். நுங்கம்பாக்கம் இங்க பக்கத்துல தான் சார், நான் கூட வந்து செஞ்சு தரேன், கவலைப்படாதீங்க. வழியில் ஹோட்டலில் டிஃபனை முடித்து டிராவல் ஆபீஸ் வந்தனர். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து செக்கு கைக்கு வர மத்தியானம் ஆகிவிட்டது. ரொம்ப நன்றிப்பா, எனக்காக நீ ரொம்ப சிரமப்பட்டுட்ட. நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன். இப்ப பஸ் பிடிச்சா ராத்திரிக்குள்ள காரைக்கால் போயிடலாம். என்னோட மனைவி அங்க தனியா இருக்கா, துணைக்கு வேற ஆள் இல்ல.
என்றார் தயங்கியபடியே அந்த பெரியவர். நானே பஸ் ஏத்தி விடுறேன் வாங்க என்றவன் ஹோட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்தும் கேளாமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான். கோயம்பேடு வரை பைக்கில் அழைத்துச் சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றி விட்டான். டிக்கெட் வாங்க என்று 500 ரூபாயை பிடிவாதமாக அவர் சட்டை பையில் திணித்தான். ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான். ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ, வழியில சாப்பிட்டுக்கோங்க என்று டிஃபன் பொட்டலம், தண்ணீர் பாட்டில் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான். அந்த பெரியவர் மனம் நெகிழ்ந்து போனார். என்னால உனக்கு ரொம்ப சிரமம் அப்பா, லீவு வேற போட்டுட்டு எனக்காக அலைஞ்சிருக்க. ஊருக்கு போனதும் முத வேலையா உங்க அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும். ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டே போக அமைதியாக அவருக்கு பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த். ஒரு விஷயம் சார், நீங்க தேடி வந்த ஆனந்த் நான் இல்ல. ராமசாமி அப்படியே திடுக்கிட்டார். என்னப்பா சொல்ற? ஆமா சார், நீங்க அட்ரஸ் தப்பா வந்துட்டீங்க. நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன். நீங்க மெயின் யோகானந்தம் நகர் போயிருக்கணும். அது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. ராமசாமிக்கு குப்பென வியர்த்தது. அடடா, தப்பு செஞ்சிட்டனே, ரொம்ப ரொம்ப சாரிப்பா. நீ நான் வந்த உடனேயே சொல்லி இருக்கலாமே. அனாவசியமா எதுக்கு எனக்காக மெனக்கெட்டுக்கிட்டு? அவரை தடுத்தான் ஆனந்த். நீங்க வந்தது ராத்திரி 10:30 மணிக்கு சார். மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கு இங்க அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்க மெட்ராஸுக்கு புதுசு வேற. அதுலயும் நீங்க வந்த காரியத்தை பத்தி தெரிஞ்சதுல எனக்கு மனசு சங்கடமா போயிடுச்சு. அதான் உங்களை சாப்பிட சொல்லிட்டு லெட்டர்ல இருந்த நம்பருக்கு போன் போட்டு பேசினேன். நீங்க அட்ரஸ் மாதிரி வந்த விஷயம் கேட்டு உங்க நண்பர், அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார். அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோவுல உங்களை அனுப்பி வைக்கலாம்னு தான் இருந்தேன். ஆனா மொபைல் போன்ல பேசினது ஆனந்தோட மனைவி. அவரு ஆபீஸ் விஷயமா டெல்லி போயிருக்காராம், வர ஒரு வாரம் ஆகுமா. அப்பதான் நான் முடிவு செஞ்சேன், நேரடியா நானே உங்களுக்கு உதவி செஞ்சிடலாம்னு. எந்த ஆனந்துன்னா என்ன சார், நஷ்ட ஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவியா இருந்தேனேன்னு நிம்மதிய மனசுல நிறைஞ்சிருக்கு. அது போது சார் என்று ஆனந்த் மகிழ்ந்து பேசினான். டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏறி அமர எழுந்தான் ஆனந்த் சீட்டில் இருந்து. அவன் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டார் ராமசாமி. அவன் உள்ளங்கை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது. நல்லா இருப்பா, நல்லா இரு, வேற என்ன நான் சொல்றது என்றார் அவர். 15 வருடங்களுக்கு முன் செத்துப்போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான் ஆனந்த். அப்பா, நீங்க இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் கண்டிப்பா நான் உதவி செஞ்சிருப்பேன்பா. என்னோட வளர்ச்சியை பார்க்காமலே போயிட்டீங்களே. யாரோ ஒருத்தருக்கு புள்ளையா இருந்து அவரோட நண்பருக்கு உதவி செஞ்சிருக்கேன்பா. உங்களுக்கு திருப்தி தானே?
கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த். மனசு நிறைஞ்ச சந்தோஷம் சிறுகதை முற்றும்.